மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan mayan உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொன்ன ஒரு பாடம். அந்த வகையில் ஒரு நல்ல நாளும் நல்ல நேரமும் கோள்கள் நலமாக அமைந்து விட்டாலே சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரிய பயிற்சி ஒவ்வொரு மாதமுமே நான் மாயன் மயனில் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சூரிய பயிற்சியோடு இந்த தமிழ் புத்தாண்டாகிய குரோதி ஆண்டினுடைய பலனையும் சேர்த்து சொல்கின்றேன். மேஷராசியிலே உச்சம் பெற்ற சூரியனுடன் குரு இணைந்த நிலையில 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது. அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மூலம் பூரம் அடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம். குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரக நாயகன், அது மட்டும் கிடையாதுங்க, பிதுர்காரகன், பித்ருகாரகன், ஆத்ம சரீரகாரகன் என்னெல்லாம் போற்றப்படும் வணங்கப்படுகின்ற யாருன்னு பார்த்தா சூரியன். சூரியன் தனது உச்சராசியான மேசராசியில் பிரவேசிக்கின்ற ஒரு புனிதமான நாளைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரிய பயிற்சியும் சேர்ந்தே வருகின்றது. கவலையே பட வேண்டாம். இந்த குரோதி ஆண்டு இந்த சூரிய பயிற்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடுமையான போராட்டம். ஒரு தொழில் செய்கிறோம், அதில் நிம்மதி இல்லை. ஒரு நல்ல குடும்ப வாழ்வு சிறப்பாகத்தான் போய் கொண்டிருந்தது, அதிலே தட்டு தடுமாற்றம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, பிள்ளைகளால் பிரச்சனை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம், அத்தனையும் இருந்ததா இருக்கின்றதா கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னென்னா, பிறந்த இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டு, இந்த சூரிய பயிற்சி தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அதைத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. நல்லா இருங்க, நலவா இருங்க, நோயற்று இருங்க. யாரோ ஒருவர் எங்கேயோ இருந்து வாழ்த்தும் பொழுது அதை கேட்கின்றீர்கள் அல்லவா, என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை உங்களுக்கு தனுசு ராசிக்கு முழுமையாக கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா குரு தாங்க. ஒரு ராசியினுடைய அதிபதியை வைத்தே அந்த ராசியை சொல்லிவிடலாம்.
இவரெல்லாம் நமக்கு குருவா அமைய மாட்டாரா என்று 12 ராசிக்காரர்களையும் எதிர்பார்க்கின்ற பொழுது தனுசு ராசிக்காரர்கள் ஏனோ அந்த பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேதனைகளும் துன்பங்களையும் தான் அனுபவிக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதிபதி குருவாக இருந்தாலும் கூட இந்த குரோதி ஆண்டை பொறுத்தவரை தைரியஸ்தானத்தில் செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்து இருப்பதனால தொட்ட காரியங்கள் தொடங்கும். செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்து இருப்பதனால இந்த காலகட்டத்தில் நீங்க தொட்ட காரியம் தொடங்கும். எவ்வளவு பெரிய விஷயம்! தடைபட்டு போன தொழில், தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும், நீங்கள் முயற்சி செய்த எதுவாக இருந்தாலும், ஒரு அரசு துறை பொதுத்துறையில வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா, இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதில் இருந்து வந்த தடை அத்தனையுமே விலகுகின்ற சூழ்நிலையை ரெண்டு கிரகங்கள் தரப்போகின்றார்கள் தனுசு ராசிக்கு. அந்த ரெண்டு கிரகங்கள் யாருன்னா சனி தான். சனியினுடைய பாதிப்புகள் இல்லாத பொழுது கூட அற்புதமான ஒரு கிரகம் செவ்வாய். இதுவரை செவ்வாயினுடைய முழுமையான பலனை பெற முடியவில்லை. ஓரடி மண்ணோ ஒரு பொட்டு தங்கமோ அமையாமல் போய்விட்டது. இனி உங்கள் வாழ்க்கையில் அமையும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி இருந்தால் முயற்சி பண்ணுங்க. ஓரடி மண் சொந்தமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த ஆசை நிறைவேறும். கட்டிய மனை பாதியில் இருக்கின்றதோ அதை கட்டி முடிப்பீர்கள். ஆக தொழிலில், வாழ்க்கையில, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார் சனியும் செவ்வாயும் சேர்க்கை. அது மட்டும் கிடையாதுங்க, ராசியில குரு பகவான் ராசியை பார்ப்பதால் மனதில் தெளிவு ஏற்படும். ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறாங்க, இது ஒன்று தான். இது ஒன்று சொன்னாலே போதும், மொத்தமாக சொன்னதுக்கு அவ்வளவு தான். உங்கள் ராசியை, அதாவது தனுசு ராசியினுடைய அதிபதி குரு தானே, அந்த தனுசு ராசியை குரு பகவான் பார்ப்பது என்ன ஒரு அற்புதம். தன்னுடைய பிள்ளையின் மீது தந்தை பார்க்கறது மாதிரி, ஒரு சீடனுடைய நலனில் ஒரு குரு பார்க்கிற மாதிரி ஒரு அற்புதம் என்று தான் சொல்வேன். ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பதனால ஒரு தெளிவு கிடைக்குங்க. தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல தெளிவு இல்லைங்க. ஐயோ நல்ல முறையில் திருமணம் பண்ணேன், என் திருமணம் ஒரு கேள்விக்குறி. நல்ல பிள்ளைகளை பெற்றேன், அதனால ஒரு பிரச்சனை. தொழில் நல்லா தான் போச்சு, அதில் கஷ்டம். செய்யாத தப்புக்கு தண்டனை, வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லை. இதெல்லாம் என்ன பண்ண போறோம்னு குழம்பிய உங்க மனதுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். காரணம், குருவினுடைய பார்வை உங்களை தெளிவாக்கும். ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரோதி வருடம் பிறப்பதனால முன்னேற்றத்துக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும், நல்ல சந்தர்ப்பம் அமையும். புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய வார்த்தையினால, பேசுகின்ற பேச்சினால, அதே ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அந்த பேசுகின்ற பேச்சு நான் வன்மை, சிலருக்கெல்லாம் நாக்குல சனி அமைஞ்சிரும். நல்லதே சொன்னாலும் அவங்களுக்கு எதிராக மாறிடும். இதுவரை நீங்க சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடினீர்கள். பிறர் வாக்கு கொடுத்தோ அதை அவங்களாலையும் காப்பாற்ற முடியாது. அந்த வகையில தொழிலில், வாழ்க்கையில கடுமையான போராட்டம், கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்கள் அல்லவா? அந்த பிரச்சனை மாறும். எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். அந்த கிரகங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் உண்டாகிறது.
உண்டாவதோடு இந்த புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு, அதாவது களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால ஒரு பேசுகின்ற வார்த்தை, அந்த சொல்லுகின்ற சொல் நலம் பயக்கும். பேசுகிற, அதாவது சொல்லுவாங்கல்ல, வாயுள்ள பிள்ளை பிழைக்குங்கிற மாதிரி அந்த பேச்சின் மூலமாக காரியம் சாதிக்கணும். குறிப்பாக அரசியலில், ஆன்மீகத்தில், பொதுத்துறையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை நலம் பெறும், வளம் பெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். போதுமா? வாங்கிய கடனை அடைப்பீர்கள். ஒரு நல்ல திருமண யோகம் அமையும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருக்கலாம், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருக்கலாம். அந்த திருமண யோகம் கொடுவாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறான் பார்த்தீங்களா? அவன் பாருங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க. அந்த முகராசி அந்த வகையில பார்க்கும்பொழுது இதுவரை தனுசு ராசிக்கு அமையவில்லை. இந்த குரோதி ஆண்டுல இந்த சூரியனும் குருவும் சேர்கின்ற சேர்க்கையில 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்கின்ற நிகழ்வுல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கலத்தகாரன் சுக்கிரனும் புதனும் சேர்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ல இருக்கிறார். எந்த சவாலையும் எடுத்து வெற்றி பெறக்கூடிய தன்மைக்கு, எதையும் எடுத்து போராடுறது மட்டும் போராடுறது, அந்த போராட்டம் வெற்றியாக அமைகின்ற தன்மையை சனி பகவான் தருவார். சனியை சாதாரணமாக இடம் போற்றக்கூடாதுங்க. என்னுடைய அனுபவம், ஆண்டி முதல் அரசன் வரை நடுங்கக்கூடியவர்கள், ஒரு மனிதனை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான கிரகமும் சனிதான். யோககாரகன் ராகு தரக்கூடிய நற்பலன்களை எல்லாம் தடுப்பதும் அதை நிறைவேற்றி வைப்பதும் சனிதான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் சிறப்பாக இருக்கின்றார். ராசிக்கு 3ல் இருக்கின்றார். சவாலில் மட்டுமல்ல, பேசுகின்ற பேச்சில் மட்டுமல்ல, மனோ தைரியத்தில் மட்டுமல்ல, எதிரிகளை இனம் கண்டுகொள்வதில்லை. அற்புதமான கிரகம். அதே நேரத்தில் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகிற பேச்சில் வாக்குறுதி கொடுக்கும்போது யோசிச்சு கொடுங்க. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருங்கள். தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டம். எரிச்சலும் கோபத்தை செவ்வாய் தந்தாலும் கூட அனுசரித்து போங்கள். உங்க கோபம் எங்க செல்லுமோ அந்த இடத்தை செலுத்துங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம். இந்த ஆண்டு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துல சனி பகவான் இருப்பதனால நல்ல முன்னேற்றம் தொழிலில் வாழ்க்கையில ஏற்படும். என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. குரு ஒருவரே இதுவரை துணை. 1000 சவால்களும் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுற மன துணிவு, தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு, நாமெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தியை நினைக்கின்றோம். தட்சிணாமூர்த்திக்கே ஒரு குரு தான் பிரகஸ்பதி. நவ கிரகங்களுக்கும் அவர்தான் குரு, தேவர்களுக்கும் அவர்கள் தான் குரு. ஏன் உங்களுக்கும் எனக்கும் அவரே குரு. அவருக்கு கும்பாபிஷேகம், குருவுக்கு கும்பாபிஷேகம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அத்தனை சகோதர சகோதரிகளும் அவசியம் வந்து கலந்து கொண்டு குருவின் அருளை பெற்று வாழ்வுள்ள நல்ல மாற்றத்தை இந்த குரோதி ஆண்டிலே பெற வேண்டும். குறிப்பாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
குருவின் பார்வை, இந்த குருவை பார்வை பொறுத்த வரைக்கும் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த குருவின் பார்வை இதுவரை கிடைக்காத உங்களுக்கு குருவினுடைய முழுமையான பார்வை கிடைத்து அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு நெருப்பு தொட்டா சுடும், அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய நாம் தொட முயற்சிக்க கூடாது. இது தவறு, இது கெட்டது என்பதை உணர்த்துகின்ற ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கின்றார். யோககாரகன் ராகுவை பொறுத்த வரைக்கும் ஆசைப்படுறது தப்பு இல்லை, அதீத ஆசையை தூண்டக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதனால கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களையும் சரி, குடும்ப விஷயங்களையும் சரியோ, மன வேதனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு குரு உங்களை காக்கின்ற ஒரு கவசமாக இருப்பார்.